tamil அன்னையாய் உருவம் கொடுத்து வழிபடுவது நம் மொழியின் சிறப்பாகும். ஒரு மொழி அதன் கலைகளின் செறிவால் மதிப்பிடப்படுமேயானால் தமிழுக்கு நிகர் tamil மட்டுமே. ஆதலால் தமிழால் நாம் தமிழராய் நாம் என்று கூறி மற்றும் ஒரு கலை பண்பாட்டு கூட்டத்திற்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழர் பண்பாடுகளில் முக்கியமான அடையாளம் நாட்டுப்புற கலைகள். நாகரிக வளர்ச்சியால் இந்த தலைமுறைக்கு சற்றே தூரமாய் போன நம் கிராமிய கலைகளில் ஒன்றுதான் Villupattu. pongal திருநாள் கதை சொல்ல, தமிழர்கள் வீரம் போற்ற இசை, பாடல், உரையாடலுடன் Villupattu பாடிட உங்கள் முன் இதோ பார்சிப்பானி முத்தமிழ் பள்ளியின் குழந்தைகள் Nimisha செப்பியம், Athira வேணுகோபால், Sahasra செப்பியம், Srinika ஜனார்த்தனன்.
கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி tamil மொழி.
எத்திசையும் புகழ்மணக்க எண்ணப்பெரும் தமிழனங்கே.
ஔவைக்கு மூத்தவளே, ஆனாலும் அன்பு இளையவளே.
tamil தாயே, தை மகளே, உன்னை வணங்கி நாங்கள் ஆரம்பிக்கிறோம்.
தமிழுக்கு வணக்கம், tamil தாய்க்கும் வணக்கம்.
தமிழுக்கு வணக்கம், tamil தாய்க்கும் வணக்கம். தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா, வில்லினில் பாட வந்துள்ள கலை மகளே. வந்தனங்கள் செய்து மகிழ்ந்தோம், ஆமா, வந்தனங்கள் செய்து மகிழ்ந்தோம்.
வந்தனங்கள்
உணர்ந்தது வாழ்த்த வேணும் கலை மகளே.
தந்து வாழ்த்த வேணும் கலைமகளே.
முத்தமிழ் சங்கத்தோட முதலாம் ஆண்டு pongal விழா, முதலாம் ஆண்டு pongal விழா, முதலாம் ஆண்டு pongal விழா.
ஆலமரம் போல் தலைக்கு வில்லடிச்சு பாட வந்த,
வில்லடிச்சு பாட வந்தோம், வில்லடிச்சு பாட வந்தோம். pongal பானைக்குள்ள எல்லாருக்கு எட்டி பாரு, எல்லாருக்கு எட்டி பாரு, எல்லாருக்கு எட்டி பாரு.
பானைக்கு வெள்ளம் போல இயலிசை
ஆமா,
நாடகமே
ஆமா, முத்தமிழே பாடும் வில்லை தட்டி பாரு, பாடும் வில்லை தட்டி பாரு.
பாடும் வில்லை தட்டி பாரு, பாடும் வில்லை தட்டி கலைமகளுக்கு எங்கள் சிறந்தான வணக்கம்.
கலைமகளுக்கு எங்கள் சிரம் தாழ்ந்த வணக்கம்.
இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் tamil வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம் சொல்லியாச்சு. நம்ம எதுக்காக இங்க வந்திருக்கோம்?
தமிழர் திருநாளாம் pongal விழாவை கொண்டாட வந்திருக்கோம்.
இந்த பண்டிகையை பத்தி பேசினாலே கரும்பு போல இனிக்கும், பொங்கலை போல தித்திக்குமே.
இந்த பண்டிகை, இந்த விழாவே நன்றி சொல்லத்துக்கு தானே கொண்டாடுறோம். முதல்ல சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு ஆரம்பிக்கலாம்.
எனது சூரிய நமஸ்காரமா?
இல்ல இல்ல, சூரியனுக்கு நமஸ்காரம். அரவனே பகலவனே அழகே நல்ல கதிரவனே,
அழகே நல்ல கதிரவனே, அழகே நல்ல கதிரவனே.
வில்லிசையால் உன் புகழை பாடிட,
ஆமா பாடிட, ஆமா பாடிட, உயர்ந்தவனே உன்னை நாங்கள் போற்றினோம், ஆமா போற்றினோம்,
ஆமா போற்றினோம். கசினி இருளகற்ற கதிரொளியை அளிப்பவனே,
கதிரொளியை அளிப்பவனே, கதிரொளியை அளிப்பவனே,
உயிரினங்கள் வாழ வழி செய்பவா,
வழி செய்பவா, வழி செய்பவா, உயர்ந்தவனே உன்னை நாங்கள் போற்றினோம், ஆமா போற்றினோம்,
ஆமா போற்றினோம்.
தௌசண்ட்ஸ் ஆஃப் மைல்ஸ் கடந்து அமெரிக்கால பொங்கல் கொண்டாடினாலும் நம்ம ஊர்ல கொண்டாடுற மாதிரி இருக்குமா?
ஓ ஹோ, அந்த சிறப்பை என்னோட மொழ சொல்லுங்க.
மற்ற பண்டிகை மாதிரி பொங்கல் பண்டிகை ஒரு நாள் பண்டிகை இல்ல, நாலு நாள் ஜாலியா கொண்டாடுவோம்.
கரெக்டா சொன்ன. மார்கழி கடைசி நாள் போகி அன்னைக்கு எங்க ஊர்ல பழைய பொருட்களை எரிச்சிட்டு வீட்டுக்கு வெள்ளை அடிச்சு அழகுபடுத்துவாங்க.
அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நம்ம மனசுல இருக்கிற தீய எண்ணங்களை போக்கி நல்ல எண்ணங்களோட வருஷம் ஃபுல்லா ஜாலியா சந்தோஷமா இருக்கிறது தான்.
அதுதான் பழையன கழிதலும் புதியன புகுதலும்னு சொல்லுவாங்க.
அந்த மகிழ்ச்சியோட தை திருநாளா வர வைப்போம்.
அதேதான் அதேதான். தை முதல் நாள் பொங்கல், தை பொழுதா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க.
அரியாமலத்தையே பொங்கட்டும் பொங்கட்டும்,
அடிக்கும் வேகத்துல துன்பமெல்லாம் உடட்டும். அரிதாமலத்தையே பொங்கட்டும் பொங்கட்டும், அடிக்கும் வேகத்துல துன்பமெல்லாம் உடட்டும். தை மாசம்
போட்டு
மனசும் பாடி கழிக்குது,
மச்சான் நிலமும் விளைஞ்சு சிரிக்குது. அரியாமலத்தையே பொங்கட்டும் பொங்கட்டும், அடிக்கும் வேகத்துல துன்பமெல்லாம் ஓடட்டும். அந்த உற்சாகத்தோட பொங்கலை வச்சிடுவோமா?
ஆமா ஆமா, வாசல் நிறைஞ்ச கோலம், கல் அடுப்பு, அலங்கரிச்ச பானை, தித்திக்கும் கரும்பு.
அந்த பொங்கல் பானைக்குள்ள பால், வெல்லம், பச்சரிசி எல்லாம் போட்டு அந்த பால் பொங்கி வரும் பாறை எவ்வளோ அழகா இருக்கும்.
இதெல்லாம் கேட்டதுமே கரும்பு சாப்பிடணும்னு ஆசை வந்துடுச்சு.
என்னது கரும்பு மட்டுமா? பொங்கல்னாலே சாப்பாடு தானே. பல வகையா சமைச்சு எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுற சந்தோஷம் இருக்கே.
எனது பல வகையான சாப்பாடா? என்னென்ன?
சுவையான சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இது கௌரவ பிரசாதம், இதுவே எனக்கு போதும். ஆஹா ஆஹா ஆஹா. புத்தரிசி அங்கே ஸ்வீட்டான கரும்பு சந்தோஷம் இதுவே எனக்கு திங்க. ஆஹா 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 ஆஹா. புத்தரிசி சோறு, அதுக்கு பொருத்தமாய் சாம்பாரு, சிறுகிழங்கு அவியல் பாரு, இதுவே நமக்கு ஜோறு.
இப்படி நாக்குக்கு ருசியா சாப்பாடு தராங்களே, அவங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டாமா?
முதல்ல சூரியனுக்கு நன்றி சொன்னோம், இப்ப யாருக்கு நன்றி சொல்லணும்?
எனக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீட்டுக்கே வந்து டெலிவர் பண்றாங்க. அந்த ஊபர் ஈட்ஸ் டோர்டாஷ்க்கு கண்டிப்பா சொல்லணும் நன்றி.
எனது ஊபர் ஈட்ஸ் டோர்டாஷா? அவங்க இல்ல.
ஹலோ, என்ன பேசுற?
ஊபர் ஈட்ஸ் கால் பண்ணா சோறு வரும்னு நினைக்கிற, டைனிங் டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிட்டா எல்லாம் நீ பேசுற, மாச கணக்கா பால் ஃபார்மரை மறுக்கிற.
போடு போடு, அதேதான் அப்படியே புரிச்சுக்கோ.
நான் ஃபேக்டரி என்ன பேச வந்தா ஏன்டா கேட்க மறுக்கிற? மக்காமிஷி வயிற்றுக்கு சோறு போட்டு மாறு தட்டும் விவசாயி, நான் செய்க பாடுபடும் முதலாளி.
It's a long way. It's a hard thing to do.
நம்ம உழவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். மொத்தத்துல அவங்க சேத்துல கால் வச்சாதான் நம்ம சோறுல கை வைக்க முடியும்.
ஆமா ஆமா, காலை வச்சே ஆகணும். சோறு முக்கியம் அமைச்சரே.
அதெல்லாம் அவ்வளோ ஈஸியான விஷயமே இல்லை. வயல்ல இறங்கி உழுது நெல்லை ஹார்வெஸ்ட் பண்ணி நம்மளுக்கு ரைஸாக தராங்க.
அவ்வளோ கஷ்டமான வேலையா?
கண்டிப்பா கஷ்டமான வேலைதான். உலகத்துல மக்கள் நிறைய தொழில்கள் செய்யறாங்க. ஆனாலும் உணவு வேணும்னா உழவர்கள் தான் எதிர்பார்க்கணும்ல. So farming will always lead others.
அதை தான் சுழன்றும் ஏர் பின்னது உலகு அப்படின்னு வள்ளுவர் சொன்னாங்க.
சந்தோஷம் சந்தோஷம்.
அப்போ நம்ம விவசாயிக்கு நன்றி சொல்றாங்க. அந்த விவசாயி யாருக்கு நன்றி சொல்லுவாங்க?
அவங்க நேச்சருக்கு, மாடுகளுக்கு, அவங்க யூஸ் பண்ற கருவிகளுக்கு நன்றி சொல்லுவாங்க. அந்த நாளை தான் மாட்டு பொங்கலா கொண்டாடுவோம்.
அன்னைக்கு நம்ம மாடுகளுக்கு கொம்பு சீவி கலர் கலரா பெயிண்ட் பண்ணி பூ வச்சு அலங்கரிச்சு நன்றி சொல்லுவாங்க.
இதெல்லாம் கேட்டதுமே ஜல்லிக்கட்டு ஞாபகம் வருது. ஜல்லிக்கட்டுனா வீரம் தானே.
ஜல்லிக்கட்டு இதுதான் ஜல்லிக்கட்டு, தில்லிருந்தா நீ மல்லுக்கட்டு. ஜல்லிக்கட்டு இதுதான் ஜல்லிக்கட்டு, தில்லிருந்தா நீ மல்லுக்கட்டு. ஏ கொம்பை தொட்டு நீ கும்பிட்டு வீரத்தோட வணக்கம் போடு. ஏ கொம்பை தொட்டு நீ கும்பிட்டு வீரத்தோட வணக்கம் போடு. இது ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு இதுதான் ஜல்லிக்கட்டு. தில்லிருந்தா நீ மல்லுக்கட்டு, மஞ்சள் வெத்து தாண்டா நீ நெஞ்ச வாடா. எங்க வீட்டு பிள்ளைங்கடா ஜல்லிக்கட்டு காளைங்கடா. கொம்பு வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது ஜல்லிக்கட்டு காலடா. அது அதான் ஜல்லிக்கட்டு இதுதான் ஜல்லிக்கட்டு. தில்லிருந்தா நீ மல்லுக்கட்டு.
அந்த காளைய பார்த்தாலே மெய்சிலிருக்குது. ஆமா, ஜல்லிக்கட்டுனாலே வீரம் தானே.
mattu pongal சிறப்பா முடிஞ்சோன்னா அடுத்த நாள் காணும் pongal.
காணும் pongal அன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் மீட் பண்ணி பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஜாலியாக இருப்போம்.
ஆமா, காணும் pongal அன்னைக்கு நிறைய போட்டிகள் வைப்பாங்க. டே ஃபுல்லா ஜாலியா கொண்டாடுவோம்.
அவர் 4 டேஸ் கொண்டாட்டம் தான்.
இப்படி pongal பண்டிகையை நம்ம வருஷா வருஷம் சிறப்பா கொண்டாடுவோம்.
இதோ இன்னும் 2 நாள்ல pongal வரப்போகுது.
அதே ஹாப்பினஸோட தமிழர்களோட நன்றி மறவாத பண்பை உலகத்துக்கு சொல்லுவோம்.
வாழிய வாழிய வாழியவே, வில்லிசை பல்லாண்டு வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, உழவர்கள் பல்லாண்டு வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, நம் தமிழர்கள் பண்பாடு வாழியவே. வானத்து வடக்கு வாழியவே, ஏறெடுத்து உழும் போதும் வாழியவே, இங்க வந்திருக்கும் அனைவரும் வாழியவே, பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே, வாழியவே, வாழியவே. உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், நீங்களும் சொல்லுங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
This is so fun.